அனைவருக்கும் வணக்கம். நான் கற்றுக்கொண்டதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. விசேஷமாக இந்த நாளிலே ஒரு ஒரு வாசகத்தை பார்த்தேன். அது சாலமோன் என்கிற ஒரு ஞானி எழுதின ஒரு வார்த்தை. என்னன்னா, நல்லவன் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அதாவது நல்லவன் தன்னுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான் அப்படின்னு சொல்லி. பொதுவாக நம்ம என்ன நினைப்போம்னா, ஒரு நல்லவன் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறான், பணம் சேர்த்து வைக்கிறான், பொருள் சேர்த்து வைக்கிறான், ஆஸ்தி சே சேர்த்து வைக்கிறான், அப்படி தான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த இந்த சாலமோன் சொன்னது வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ அதன் அடிப்படையில் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன், இதெல்லாம் எப்படி நடக்குது? அவர் அவர் சொன்ன அந்த நல்லவன் என்கிற அந்த தகப்பனுக்கும் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய ஒரு தகப்பனுடைய நிலைக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, கிட்டத்தட்ட இந் இந்திய குடும்பங்களிலே தொண்ணூறு சதவீத தகப்பன்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து சேர்த்து வைக்கிறாங்களோ இல்லையோ, கடனை வச்சுட்டு போகிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது. ஸோ கிட்டத்தட்ட நைன்ட்டிக்கு மேலே, நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்து கடன் வச்சுட்டு போகிறாங்க, பிள்ளைகளுக்கோ இல்லாட்ட பேர பிள்ளைகளுக்கோ கடன் வச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால தான் நிறைய இனங்களே வந்து இன்னொரு இனத்துக்கு இல்லாட்ட இன்னொரு மக்களுக்கு வந்து அடிமையாய் ஆனது அப்படிங்கிறதும் ஒரு வரலாறு. ஸோ இது இல்லாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த நாளில் நான் கற்றுக்கொண்டது தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி ஆசைப்படுகிறேன். ஸோ பொதுவாகவே நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய சிந்தனைகள் எப்படி இருக்குது அப்படின்னா, பணம் சேர்க்கறதுக்கு நம்ம நிறைய திட்டங்கள் போடுறோம், அதுக்கான ப பல வழிமுறைகளை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஆனால் வந்த பணத்தை செலவு பண்ணுவதற்கு ஒரு திட்டம் போடணுங்கிறது தான் நம்பர் ஒன்னாக இருக்கிறது. ஸோ அந்த ரியலிஸ்டிக் ஸ்பெண்டிங் பிளான் வந்து நம்ம போடணும். அப்படி இல்லாத பட்சத்தில், அதாவது நம்ம கையில் வர பணம் எப்படி போகுதுன்னு சொல்லி தெரியாத தெரியாமல் இருக்கும்போது கட்டாயமாக அது நம்மளை வந்து வேறு விதத்தில் தான் கொண்டு போயிட்டு முடிக்குது. அதனால் நம்பர் ஒன்னாக நான் க க கற்றுக்கொண்டது என்ன அப்படின்னா, என் கையில் வர பணம் வந்து எப்படி போகுது அப்படிங்கிற அந்த வழியும் தெரியணும். அந்த வழி எப்படி தெரியுதோ அது போல் அது போகிற வழி எனக்கு வந்து தெளிவாக தெரியணும். அதுக்கு பட்ஜெட் போடுறது அண்டு பணத்து மேலே குறியாக இருக்கிறது கிடையாது, அலட்சியம் பண்ணாமல் அல்லது உதாசீனப்படுத்திடாமல் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுக்காக தான் இந்த இந்த காரியத்தை நீங்கள் நீங்களும் நான் சொன்னீங்க. ஸோ இப்படி இருக்கிறவர்கள் கட்டாயமாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, தன்னுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு, தங்களுடைய தலைமுறைக்கு ஒரு சுதந்திரத்தை சேர்த்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. சாதாரணமாக ஒரு கடையில் போகிறோம், நம்ம ஏதாவது பிடிச்ச பொருள் நம்ம எடுக்கிறோம், அதை எந்த ஒரு பொருள் எடுத்தாலுமே இமீடியட்டாக பார்க்குறது அதனுடைய ப்ரைஸ் டேக் தான் பார்க்குறோம். ஏன் அப்படின்னா அந்த அவ்வளோ பணம் ஏன் நம்மக்கிட்ட இருக்குதா இல்லையாங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான். இல்லை அப்படின்னாக்க நமக்கு பிடிச்ச பொருளாக இருந்தாலும் விட்டு வச்சுட்டு தான் வரணும். வச்சுட்டு வேறு நம்மக்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது, காசு தான் தீர்மானிக்குமே ஒழிய நம்மளுடைய விருப்பம் வந்து அங்கே தீர்மானிக்காது. அதனால் வந்த வருமானம் வர்றதை வந்து எவ்வளோ தூரத்துக்கு தெரியுதோ அதே போல் அது எந்த வழியில் போகுது அப்படிங்கிறதும் தெரியணும். நிறைய பேர் ஓட்டக்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பல விதமாக சொல்லுவாங்க. ஸோ நம் நம் நான் கற்றுக்கொண்ட ஒரு காரியம் என்னென்னா, பணம் எப்படி வருதுங்கிறத தெரிந்து கொள்ளக்கூடிய நான் அது எப்படி போகுது என்கிற வழியும் நான் வந்து தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்பது நம்பர் ஒன். நம்பர் டூ என்னென்னா, நாம் செல் அதாவது சம்பாதிப்பதை விட செலவு பண்ணுவது வந்து குறைவாக தான் இருக்கணும். விரலுக்கு ஏற்ற வீக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நான் நான் வந்து பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சேன் அப்படின்னா என்னுடைய செலவு வந்து ஒம்பதுக்குள்ளே தான் குறைக்கணும், அடக்கணும். அதை விட்டுட்டு பத்து ரூபா சம்பாதிக்கிறேன் ஆனால் பதிமூன்றுக்கு நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னா நிச்சயமாக அது எந்த என்னைய ஒரு கடன்காரனாவோ வேறு விதமாக மாற்றிடும். அதனால் அதாவது சில நேரங்களில் நம்ம என்ன நினைப்போம், நம்ம தான் சம்பாதிக்கிறோம்ல, ஸோ எப்படினாலும் அட்ஜஸ்ட் பண்ணலாம், ஸோ இங்கே வாங்கி அங்கே கொடுக்குறது, அங்கே வாங்கி அங்கே கொடுக்குறது, இது அப்படியே அட்ஜஸ்ட் பண்ண அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு நம்ம வருமானத்தை விட செலவு நிறையா பண்ணுவது நம்மளை எங்கேயாவது கொண்டு போயிட்டு நிச்சயமாக நிறுத்திடும். நம்மளை அதாவது என்னென்னா இதில் நம்மளை நிறுத்துறது எதுவாக இருந்தாலும் அது நம்மளுடைய பிள்ளைகளையும் கொண்டு போய் நிறுத்தும், அது போக தன்னு நம்மளுடைய பேர பிள்ளைகளையும் கொண்டு போய் நிறுத்தும். ஆக ஒரு தலைமுறைக்கான ஒரு ஆசீர்வாதத்தை வாங்குறதை விட தலைமுறைக்கான ஒரு சுதந்திரத்தை நம்ம பெற்று வைப்பதை விட வேறு விதமாக மாறிடும். அதாவது த தலைமுறைக்கே வந்து ஒரு சாபத்தையோ தலைமுறைக்கே வந்து ஒரு அடிமைத்தனத்தையோ நம்ம விட்டுட்டு போகிற மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம த்ரீ என்ன அப்படின்னா, எவ்வளவு சீக்கிரமாக கடன் விட்டு வெளியே வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கடன் விட்டு வெளியே வந்துடணும். ஸோ ரெண்டாவது, நம்ம கடன் வாங்குறது அதை வந்து ஒரு பழக்கமாக வச்சுக்கவும் கூடாது. ஸோ இருக்கிற கடனை முதல் முடிக்கிறதுக்கு வழியை பார்க்கணும். அண்டு புதிதாக எந்த கடனும் வாங்கக்கூடாதுன்ட்டு ஒரு தீர்மானத்தை எடுத்துடணும். நிறைய நேரங்களில் இதில் என்ன ஆகுன்னா, இந்த கடன் இல்லாமல் வா கடன் இல்லாமல் எப்படிப்பா அந்த உலகத்தில் வாழ்றது அப்படிங்கிற ஒரு சிந்தனை ம மக்களுக்குள்ளாக வருகிறது. அதே சாலமோன் என்ன சொல்றாருன்னா, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்து கடன் கொடுத்தவனுக்கு அடிமை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இது வந்து ஒரு நவீன கால அடிமை முறைக்கு போயிடும். அந்த காலத்தில் அடிமை முறை என்பது வேறு, ஆயுதத்தை வைத்து அடிமையாக்குனது. இப்போ வந்து வாங்கின பணத்துக்கு நம்ம அடிமையாயிரும். ஸோ இது வந்து ஒரு எக்கனாமிக்கல் ஸ்லேவரி மட்டுமல்ல, அல்லது பொருளாதார அடிமைத்தனம் மட்டுமல்ல, இது வந்து ஒரு நவீன இதை ஏற்றுக்கொள்வோம். இது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. இன்னும் இன்னும் கேட்டால் கிரெடிட் கார்டெலாம் ரொம்ப மோ ரொம்ப மோசமாக போய் போய் கொண்டு இருக்கிறது. அது நமக்கு தான் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குதே அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அது எங்கேயாவது கொண்டு போயிட்டு நம்மளை நிறுத்திடும். ஸோ இந்த கடன் வாங்குறது வந்து நம்மளை நம்ம அறியாமலேயே நம்மளுடைய சுதந்திரத்தை எடுத்துரும். நம்மளுடைய சமாதானமான ஒரு நிலைமை இருக்கு இல்லையா, அதை தூக்கிறோம், அதை எடுத்துரும். அண்டு நம்மளை வந்து ஒரு மாதிரி பயப்பட வைக்கும், பதுங்க வைக்கும், வேறு வழியில் போக வைக்கும். ஸோ அதனால் கடன் வாங்காமல் இருக்கிறது நம்பர் ஒன். அண்டு கடன் வாங்கின கடனை முத கொடுத்து தீர்த்து முடிச்சிடணும். ஸோ இது இந்த மூணு செய்கிறவங்க நிச்சயமாக அவங்க அவங்களுடைய வம்சத்திற்கு ஆசீர்வாதத்தை வைத்து போவாங்க. அது மட்டுமல்ல, அடுத்தது நம்ம சேமிக்கவும் வேணும், அதே நேரத்தில் முதலீடு செய்யவும் வேணும். ஸோ சேமித்தல் என்பது உடனே பெருசு பெருசா அப்படின்னு சொல்லல, நமக்கு நல்லா தெரியும், சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேயே நம்ம கற்றுக்கொண்ட ஒரு காரியம். ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, நூறுரூவா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்க வைக்கும்போது நிச்சயமாக அது நம்மளுடைய கஷ்ட காலத்தில் உதவும். அதே சாலமோன் இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, சோம்பேறி நீ எறும்புகிட்ட போயிட்டு அதனுடைய வழியை கண்டுபிடி.
அதுக்கு அதுக்குன்னு யாருமே கிடையாது, தலைவன் கிடையாது, அஹ் வழி நடத்துறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் தன்னுடைய கஷ்டகாலம் வர்றதுக்கு முன்னாடி எல்லாவற்றையும் சேர்த்து வைக்கும். அது மாதிரி நீனும் சேர்த்து வை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ நம்மளுடைய, அதாவது நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய, என்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் பார்த்துருக்குறேன். கட்டாயமாக வந்து ஜூன் மாதம் ஆச்சுன்னா பிள்ளைங்களை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி, கல்யாணம் ஆச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு வருஷத்தில் வந்து டெலிவரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு தோராயமான ஐடியா உண்டு. அதை கடைசி வரைக்கும் அந்த டெலிவரி போகிற வரைக்கும் எதையுமே இது பண்ணாமல் அன்னைக்கு போயிட்டு ஒவ்வொருத்தர்ட்டையா போயிட்டு இந்த மாதிரி அஹ், மனைவி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அஹ், கொஞ்சம் பணம் தேவைப்படுதுன்னு சொல்கிறத விட நம்ம என்றைக்கு கல்யாணம் பண்ணுறோமோ அன்னையிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்தா கூட டெலிவரி வந்து ஈஸியாக பார்த்துடலாம். ஸோ அந்த மாதிரி பிள்ளைகளுடைய படிப்பாக இருக்கட்டும், மற்ற எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், சிறுக சிறுக சேர்த்து வைத்தால் நிச்சயமாக அது நமக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அண்ட் நிறைய நேரத்தில் நம்ம வந்து சேர்க்கறது வந்து எமர்ஜென்சிக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அது எமர்ஜென்சிக்கு அல்ல, அது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம பண்ணணுமே ஒழிய எம ஒரு அவசர செலவுக்கு அப்படின்னு சொல்லி ஒருபோதும் நினைக்கவே கூடாது. இதையெல்லாம் தாண்டி அந்த நல்லவன் தன்னுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான் என்றால் அவன் வந்து ஒரு தாராள குணமுடையவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லி அஞ்சாவது பாயிண்டாக இருக்குது. ஸோ தாராள குணமுடையவன், அவன் எவ்வளோ தூரத்துக்கு தாரா தாராளமாக இருக்கிறானோ அவ்வளோ தூரத்துக்கு அவன் அவன் ஆசீர்வதிக்கப்படுவான், அவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், அவனுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், அவனுடைய வம்சம் வந்து மற்றவர்களால் போற்றப்படும், அந்த ம வம்சம் வந்து மற்றவர்களால் புகழப்படும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விடுகிறான் தன்னுடைய குழந்தைகளை. அவன் நல்லவன் அப்படின்னு சொல்லி அஹ், அஹ், சாலமன் சொல்றார். ஸோ இந்த ஐந்து காரியங்களை நீங்களும் நானும் கற்றுக்கொண்டால் நிச்சயமாக நம்முடைய வம்சத்திற்கு நாம் நிச்சயமாக ஆசீர்வாதத்தை வைத்து போவோம் என்று சொல்லி நம்புகிறேன். Thank you so much.